தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இயேசு மரிசூசை, உம் அடைக்கலத்தில் நான் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல் சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். ஆமேன். தூய ஆவியே, எழுந்து வாரும். பரலோகத்தில் நின்று உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும். தரித்திரருடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, இருதயங்களின் பிரகாசமே, எழுந்தருளி வாரும். உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமாக்களுக்கு மதுரமான விருந்தாளியே, பேரின்ப ரசமுள்ள இளைப்பாற்றியே, பிரயாசத்தின் சுகமே, வெயிலின் குளிர்ச்சியே, அழுகையில் தேற்றரவே, எழுந்தருளி வாரும். வெகு ஆனந்தத்தோடே கூடியிருக்கிற பிரகாசமே, உமது விசுவாசிகளுடைய இருதயத்தின் ஆழங்களை நிரப்பும். உம்முடைய தெய்வீகம் இன்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. அசுத்தமாயிருக்கிறதை சுத்தம் செய்யும், உலர்ந்ததை நனையும், நோவாயிருக்கிறதை குணமாக்கும், வணங்காததை வணங்க பண்ணும், குளிரோடு இருக்கிறதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பின எமக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழினையும் புண்ணியத்தின் பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும். இளம் காலை பொழுதே என் இடம் வாருமே, இளம் காலை கதிரே என் அகம் சேருமே. இருள் சூழ்ந்த இடமெங்கும் ஒளி சூழ்ந்த வேளை, ஒளியான இறைவா என் உயிராகவா. இருள் சூழ்ந்த இடமெங்கும் ஒளி சூழ்ந்த வேளை, ஒளியான இறைவா என் உயிராகவா. மலர்ச்சோலை பூவெங்கும் வாழ்த்தொன்று பாட, மன்னாவுன் மலர் பாதம் தொழுதேனையா. மலர்ச்சோலை பூவெங்கும் வாழ்த்தொன்று பாட, மன்னாவுன் மலர் பாதம் தொழுவேனையா. விண்ணாளும் தேவன் வினை போக்கும் நாதாவுன் மலர் பாதம் ஐயா, என்னை உருவாக்கி உருவாக்கி உனதாக்கும் தேவா, உன்னோடு நான் வாழும் காலம் என்னில் இனிதான சுகம் சேர்ந்த நேரம். இளம் காலை பொழுதே என்னிடம் வாருமே, இளம் காலை கதிரே என் அகம் சேருமே. இருள் சூழ்ந்த இடமெங்கும் ஒளி சூழ்ந்த வேளை, ஒளியான இறைவா என் உயிராகவா. இறைவா, இது இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணின் இமை போன்று பாதுகாத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். நீர் செய்த ஒவ்வொரு அற்புத அதிசய செயல்களுக்காகவும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஒவ்வொரு நொடியையும் கடக்கச் செய்த உமது வெற்றிகரமான செயல்களுக்காக நன்றி கூறுகிறோம். எமது வாழ்வில் நீர் செய்த எல்லா அற்புத அதிசய செயல்களுக்காகவும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்து எவ்வித பேர் ஆபத்துமின்றி பாதுகாத்தவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள். இதோ ஓய்வு நாளாகிய இன்று எங்கள் ஒவ்வொருவரையும் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். ஆர்வமுடனே ஆலயத்திற்கு சென்று உமது ஆன்மீக உணவை தகுந்த தயாரிப்போடு பெறவும் பெறவும் திருவிவிலியங்களை எடுத்து படிக்கவும் முந்த முந்த உமது காரியங்களை தேடுவதற்குரிய ஆசீர்வாதத்தையும் பிறரிலே உம்மை காணும் ஆசீர்வாதத்தையும் அவற்றின் வழியாக எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் தேவையான உமது நிரம்பிய ஆசிரை தந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாயும் எங்களுக்கு தேவையான அருள்மழையை தந்து இந்த பூமி தாயை குளிர்ச்சிப்படுத்தும் இடம் வேண்டுகின்றோம். மேலும் படிக்கின்ற பிள்ளைகள் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக நடந்திடவும், எத்தனையோ படிக்கின்ற பிள்ளைகள் சாவு என்கிற இந்த நிலைக்கு எதிர்பாராத விதமாக ஆளாகின்றார்கள். நீர்தாமே இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை தந்து மன தைரியத்தை தந்து வழிநடத்த உம்மிடம் வேண்டுகிறோம். நீரே எம் அடைக்கலமாகவும் கோலும் கைத்தடியுமாக இருந்து வழிநடத்த வேண்டுகிறோம். ஆமேன். இரவை நிறைத்த இருள் மறைத்ததுவே, கரையில் விடிவெள்ளி ஒளிர்ந்தெழுந்ததுவே, இறைவா எல்லாம் வல்லவா உமது திருத்தாள் பணிந்து வேண்டுகிறோம். இறைவன் நம்மேல் இறங்கி அணைத்து குறைகளை போக்கி மீட்பை அருளி நிறையன்புடனே இறைவன் தாளாம் இறையரசை நமக்கு ஈந்திடவே. வேண்டுதல் இதனை இறைவா கேட்பீர். விண்ணகம் உறையும் தந்தையும் மகனும் தூண்டுதல் தரும் திருத்தூய ஆவியாரும் குன்றா புகழுடன் ஆண்டருள்க. ஆமேன். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள், என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழ் பெறவும் ஏத்தி போற்ற பெறவும் தகுதி உள்ளவர். மாட்சியும் தூய்மையும் நிறைந்த உம் பெயர் வாழ்த்துக்குரியது. எக்காலத்துக்கும் அது புகழ்ந்ததற்குரியது, ஏத்தி போற்றுதற்குரியது. என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். உமது தூய மாட்சி விளங்கும் கோவிலில் நீர் வாழ்த்த பெறுவீராக. உயர் புகழ்ச்சிக்கும் மிகுந்த மாட்சிக்கும் நீர் உரியவர். கெருபீன்கள் மேல் வீற்றிருக்கும் படுகுழியை நோக்குபவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. நீர் என்றென்றும் புகழ் பாடவும் ஏத்தி போற்றப்படவும் தகுதி உள்ளவர். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். உமது ஆட்சிக்குரிய அரியணை மீது நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழ்ந்தேத்த பெறுவீராக. புகழ்ச்சியும் போற்றுதலும் உமக்கு உரியதே. உயர் வானகத்தில் நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் பாடல் பெறவும் மாட்சியடையவும் தகுதியுள்ளவர். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். அருள்வாக்கு. நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன். நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுக்கு புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். கடவுள் நம்மோடு இருக்கும் பொருட்டு நம் மீட்பர் இவ்வுலகிற்கு வந்தார். அவரிடம் நன்றியுணர்வுடன் மன்றாடுவோம். விடிவெள்ளியும் இறந்தோர் நின்று உயிர்த்தெழுந்த முதற்கனியுமான உம்மை புகழ்ந்து வரவேற்கின்றோம். நாங்கள் உயிர்ப்பின் ஒளியில் நடக்க உம்மோடு உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கையில் வாழ வரம் தாரும். இறைவா, இந்த ஓய்வு நாளில் உமது படைப்பின் எல்லாம் உமது நன்மைத்தனத்தை கண்டு கொள்ள துணை புரியும். உலகில் உமது அன்பை கண்டு கொள்ள கண்டு கொள்ள எங்கள் கண்களையும் உள்ளங்களையும் நீர் திறந்தருளும்.
ஆண்டவரே, நாங்கள் உமது குடும்பமாக உமது திருப்பந்தியில் ஒன்றிணைகின்றோம். எங்கள் கசப்புணர்வு மறைக்கப்படுகின்றது, எங்கள் பிரிவு மனப்பான்மை சீர்படுகின்றது, எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதை கண்டுணர எங்களுக்கு நீர் உதவியருளும். அனைத்து கிறிஸ்தவ குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். நம்பிக்கை, அன்பு இவற்றால் விளைந்த அவர்களின் ஒன்றிப்பை உமது தூய ஆவியார் ஆழப்படுத்துவாராக. நம் வேண்டுதல்கள், விண்ணப்பங்களை இறைவன் நமக்கு நிறைவு செய்து தருவார் என்ற நம்பிக்கையில் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.